வணக்கங்க, வாழ்க வளமுடன். அதாவது அஞ்சு முக பஞ்ச விநாயகர் பார்க்குறீங்களா? அதாவது வேலூரில் அஞ்சு முக பஞ்ச விநாயகர் கோயில். இந்த அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அங்கே காளியம்மன் கோயில் இருக்குது. அஞ்சு முக பஞ்ச விநாயகருக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காளியம்மன் கோயில், காளியம்மன் தெய்வம் இருக்குது. அப்போ இது ஏன் நான் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, அஞ்சு முகம் உள்ள விநாயகர் அவர். அப்போ அஞ்சு முள்ள அஞ்சு முகம் உள்ள விநாயகர். நீங்கள் ஒரு ஒரு சாதகத்தில் பாருங்கள், சாதகம் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்கு அப்படி சொல்லப்படுது. அப்போ வாக்கு ஸ்தானம் வாக்கு ஸ்தானம் ரெண்டாம் இடத்துல வந்து குரு புதன் இருந்தான்னு வச்சுக்க, சோதிடத்தில் வந்து சிறந்து விளங்குவாங்க. ரெண்டாம் இடத்துல வந்து குரு புதன் இருந்தால் சோதிடத்தில் சிறந்து விளங்குவாங்க. சோதிடம் சம்மந்தப்பட்டது எல்லாமே அவங்களுக்கு தெளிவாக வருங்க. ஏன்னா அவங்க சொல்கிற வாக்கு பலிக்கும். இப்போ ரெண்டாம் இடத்துல குரு இருக்காருன்னு வச்சுக்க, குரு என்ன என்ன சொல்கிறதுங்க, குரு ரெண்டாம் இடத்துல இருந்தாலே ஆசிரியர் சம்மந்தப்பட்டது, பேங்க் மேனேஜர், பேங்க் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி வந்து அக்கௌண்ட்டு, ஆடிட்டர், அந்த மாதிரிலாம் வந்து அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் துறையாக அவங்களுக்கு அமையும். ரெண்டாம் இடத்துல புதன் இருந்தாலும் வச்சுங்க, புதன் இருந்தாலும் அப்படிதான் பேச்சாற்றல், பேச்சு திறமை, நகைச்சுவையான பேச்சு, அந்த மாதிரிலாம் வந்து ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கிறவருக்கு அந்த மாதிரி அமையும். அதே நேரத்துக்கு பாருங்களேன், ரெண்டாம் இடத்துல இதே ஆப்போசிட்டாக பாருங்கள், ரெண்டாம் இடத்துல கேதுன்னு வச்சுக்க, பேசவே மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க. அமைதியான முறையில் தான் அவங்க எது ஒன்று பார்ப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஒரு மனிதன் வந்து பேச விட்டு அவங்க என்ன பேசுகிறாங்க அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்ககிட்ட இருந்து பதிலாக வரும். ரெண்டாம் இடத்துல கேது இருந்தால். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குன்னு வச்சுக்க, பிரம்மாண்டமாக பேசுவாங்க, தெளிவாக பேசுவாங்க. வெளிநாடு போகிறது, வெளிநாட்டில் என்ன மாதிரி வசிக்கிறது, வெளிநாட்டில் எப்படி குடியுரிமை வாங்குறது, வெளிநாடு போனால் என்ன அப்படிங்கிறது அதிகமாக அவங்க பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதிகமாக முஸ்லீம் நாடு வந்து மூவ்மெண்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது பேச்சாற்றல், பேச்சு திறமை அவங்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாடோட மோகம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். வெளிநாடு மோகம் அவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். வெளிநாடு போகணும், வெளிநாட்டில் வாழணும், உல்லாசம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ண மனநிலை அவங்களுக்கு வந்து நிறையா இருக்குக்க வாய்ப்பு இருக்குது. அதே பாருங்கள், இப்போ ரெண்டாம் இடத்துல வந்து ஒம்பது நவக்கிரகம் இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி. அதே ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்துச்சுன்னு வச்சுங்க, ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்குது. மாந்தி இருந்தால் என்னங்க, கெட்ட கெட்ட கனவு வருங்க. மைண்டு ஒரு புத்தி ஒரு யோசனையும் இருக்காது. கெட்ட கெட்ட கனவு வரும். நைட்டில் தூங்க தூங்க முடியாது. ரெண்டாம் இடத்துல மாந்தினா, மாந்தின்னா என்ன தெரியுங்களா, மாந்தி வந்து கனவு வரும். இந்த பாட்டன் பூட்டன்லாம் இறக்குறாங்கல்லவா, அவங்க கனவுல இருந்தால் நல்லதுங்க. சில பேர் சொல்லுவாங்க, கனவுல வந்து என்னை கூப்பிட்டாருங்க அப்படி சொல்கிறாங்க, பயப்படுறாங்க. ரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்தால் முன்னோர்கள் இறந்தவங்க வந்து கூப்பிடுவாங்க. கனவுல வந்து கூப்பிடும்போது பயப்படுறாங்க, ஐயா என்னை கூப்பிட்றாங்க ஐயா, எனக்கு பயமாக இருக்குது, நான் இறந்துருவேனா என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி. அப்படிலாம் கிடையாது. இறந்துருவாங்களா இறந்துரும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி. முன்னோர்கள் வந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கத்துணையாக இருக்க போகிறாங்க, உங்களுக்கு ஆயுள் பலமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். முன்னோர்கள் கனவுல வர்றாங்கன்னா உங்களுக்கு ஆயுள் பலமாக இருக்குது, ஆயுள் நல்லா இருக்குங்கிறது அர்த்தம். அதை நீங்கள் புரிஞ்சுங்க. அதை அதை புரியாமல் நீங்கள் இறந்துருவோமோ, நம்ம ஏதோ ஒரு நடந்துருமோ அப்படின்னு எனக்கு வந்து வாடிக்கையாளர் ஃபோன் பண்ணுறாங்க. நைட்டு வந்து கனவுல வந்து மாந்தி வந்துச்சு அப்படின்னா டேட்டா படத்தை போட்டு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல மாந்தி இருக்கும், அஞ்சாம் இடத்துல மாந்தி இருக்கும், ஒன்பதாம்.